அது பொம்பளைன்ற தம்பி கட்ட வர்றேன்றா
கிடையாது.
கட்ட வார்த்தை தேவடியாலாவா?
நான் யாரவன்? அதான்
உங்கோ உங்கோ
என் குடும்பத்தை கெடுத்த டாபரே நீ தாண்டா.
ஆமாடியே,
எங்க வீட்டுக்காரன் நகர் வள போறான்னு கூட்டிட்டு போய் தேவடியா கிட்ட மாட்டி விட்டேடா.
கிளியாட்டம் பொண்டாட்டி இருந்தாலும் குரங்காட்டம் கூத்தாரு ஓணுன்னு வாங்க.
உனக்கு குரங்கு சப்பியாகுது.
நான் எவ்வளவு புத்திமதி எடுத்து சொன்ன வீட்டுக்காரன் கேட்கல. ஏய் மாத்தா நீ சரியில்லையே, நீ சரியில்லை, அதனால தான் இங்க வந்தா.
போய் போய் என்னடா பாரு, என்னடா என்கிட்ட இல்ல, என்கிட்ட இல்லாத அவகிட்ட எழுத கட்டா.
மாத்தா சாமியார் சாமியார நீ பாத்துக்கிற, நீ சாமியார பாத்துக்கிற.
என்னடா பாத்துட்டா, என்னத்த பாத்துட்டா?
சாமியார பாத்து என்னம்மா என்ன வந்தமா கூத்து பார்த்தோமா போனமான்னு இருக்கணும்.
வயிற்று புள்ளி வச்சுங்கிற எல்லாம் அவுத்து.
உன் வீட்டுக்காரிக்கு நாங்க வரமா? என் வீட்டுக்காரிக்கு நீ ஏன் வர? சண்டை போட்டு கூட தகுதி தரா தர வேணுமா? போய் போய் தெருவால அந்த வாயை கொடுக்குற. உக்காருமா. ஆ எங்கேயோ போய் புள்ள வாங்கிட்டுக்கிற, அவளை கேட்கறது கிடையாது. என்னடா பாவிய ஆமியாக்கார கூட இல்லை, எப்படிமா புள்ள வரா? சாமியார் வந்து கொடுத்தானா? ஆ பார்த்துருப்ப நீ.
ஏய் போடு. ஏய் வாடி சிடி வெட்டி போனீங்க.
ஏய் சி டி எல்லாம் கூட சொல்லு வாடி.
ஏன் மாப்பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன அடிக்க வேணாடி?
உக்காருண்ணா.
ஏன் தேவடியா என்ன சொல்லாத,
ஏய் தேவடியா, நீ சரியா இருந்தா யார் வீட்டுக்கு போற?
எனக்கு மானமாகுது.
மூன்று சார் நல்லா இருந்தா வேண்டி ஹோட்டல் கடைக்கு போறான்.
வீட்டுக்காரர் நாங்க போன் பண்ணி கூப்பிட மாட்டியே?
ஆ அவனை கூப்பிட்டாமா, நான் போய் அவன் வீட்டால போறேன்.
வீட்டுக்காரர் நாங்க போன் பண்ணி கூப்பிட்டுமா? ஆ முழிக்கிறா பாருமா, முழிக்கிறா பாரு.
நீங்களே சொல்லுங்க பொம்பளைங்க.
என் குடும்பத்தை கெடுத்த டாபரே இந்த டாபர் தான்.
இரு ஏ இருடி, ஆ இருடி. என்னது?
யாரு டாபுரா?
ஆ அவன் வாங்க, நான் போய் கூப்பிட்டுறேன், வாடா வாடான்னு. அவன் வீட்டான் நான் போனா.
ஏடா கூடமே பேசுனா ஏரி வேலையை கட் பண்ணிருவோம். போய் கம்முன்னு உக்காரு. சரிதானா? என்னம்மா இது?
இந்த பாரு, அதிகமா பேசாதீங்க.
ஆ ஆமா,
தலைவர் என் கையில வச்சுங்கிறேன். தலைவர் நான் சொல்றதான் கேட்டாகணும். யாரு தலைவர்? எங்க வீட்டுக்காரரு பிள்ளை. அவர் பையங்கிறாங்க எனக்கு,
தலைவர் குடும்பத்துல ஏன்டி பாய் சண்டை வைக்கிறா? ஐயோ ஆ சரிதான்.
பையங்கிறாங்க எனக்கு தலைவர். ஆ அவங்கள
ஆ அது பொம்பளைன்ற தம்பி கட்ட வர்றேன்றா.
கிடையாது.
கட்ட வார்த்தை தேவடியாலாவா?
நான் யாரவன்? அதான்
உங்கோ உங்கோ இதுக்கெல்லாம் காரணம் யார்? இவ தானே.
ஏ டாபரே, என் குடும்பத்தை கெடுத்த டாபரே நீ தாண்டா.
ஆமாடியா ஆமாடியே,
எங்க வீட்டுக்காரன் நகர் வள போறான்னு கூட்டிட்டு போய் தேவடியா கிட்ட மாட்டி விட்டேடா.
கிளியாட்டம் பொண்டாட்டி இருந்தாலும் குரங்காட்டம் கூத்தாரு ஓணுன்னு வாங்க.
உனக்கு குரங்கு சப்பியாகுது.
நான் எவ்வளவு புத்திமதி எடுத்து சொன்ன வீட்டுக்காரன் கேட்கல. ஏய் மாத்தா நீ சரியில்லையே, நீ சரியில்லை, அதனால தான் இங்க வந்தா.
போய் போய் என்னடா பாரு, என்னடா என்கிட்ட இல்ல, என்கிட்ட இல்லாத அவகிட்ட எழுத கட்டா.
மாத்தா சாமியார் சாமியார நீ பாத்துக்கிற, நீ சாமியார பாத்துக்கிற.
என்னடா பாத்துட்டா, என்னத்த பாத்துட்டா?
சாமியார பாத்து
என்னடா நாளைக்கு இல்லையா அது இல்லையா அது சப்பி போய் பாத்துக்கிறானடா.
ஓடியா தேவடியாரா? ஏன் யாரு அவன்? நான் என்னன்றேன், பத்து பேர்கிட்ட போற எனக்கே புள்ள நிக்கல.
ஆமா, தேவடியாளுக்கு புள்ள நிக்காது, தேவடியாளுக்கு புள்ள நிக்காது.
ஏங்க ஏங்க நிக்காது?
ஏன் கத்தி கிடப்ப? நீ தான் பைய திருப்பி போட்டுக்கினியா?
என்ன யூரியா பையன் போடு.
ஆ இல்ல.
டேய், குழந்தை பெற்றுனா அழகு போயிடும்டா.
ஆ ஆமா.
அதனால நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டேன்.
இப்போ பிகேஷ் மேரிக்கிற புள்ள பேத்துக்கணும் ஒன்னு அயவாரு பண்ணி.
ஏன் என்ன என்ன ஆய்வுக்கு?
ஆ சூப்பர்மா.
ஏய் சொல்றியே, சாவடிச்சிருண்டிய, சாவடிச்சிருவேன்.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
உட்காரு, தள்ளி உட்காரு.
உயிர் உயிர் மேல பயம் இல்லை.
சொல்றியா? மத்த தெருவுல பானம் விடுவோம் போ.
வர்றா உர்றா பாருத்த
ஓடு. ஓடு.
ஐயோ ஐயோ,
யாசரா. மேல மேல வா, மேல வா, மேல வா. ஏம்மா தெரியாது வந்து நிக்கிறம்மா.
என்னத்துக்கு வாங்குறீங்க ஆயிரம் ரூபாய் இப்போ? இந்த பாரு, என் வீட்டு கதைக்கு வரல.
ஆமா.
நான் என்னன்றேன், வீட்டு கதைக்கு வரல.
ஆ ஆ வச்சுக்க.
என்ன நைட்ல இருந்து நானும் மூணு மணி வந்ததுல இருந்து பாத்துக்கிறேன், வச்சு கொட்டுக்கிறேன்.
வீட்டுக்காரர் வச்சுக்கிறாங்களா? வீட்டுக்காரர் வச்சுக்கிறாங்களா?
ஆ சொல்லு.
மண்ணு வச்சுக்கிறாங்களா? உன் பேர் மாற வச்சுக்கிறாங்களா?
இல்ல மச்சன மத்தார வச்சுக்கிறேன்.
இல்ல என்ன வச்சுக்கிறாங்களா? ஏய் இவன் வேற வலிச்சு வலிச்சு எடுக்கிறாமா.
ஏன் அங்க போய் என்ன மாத்தி சொல்றேன்?
நல்லா வரும்போதெல்லாம் எடுக்க, தேவடியால கூட வரும்போது போட்டோ எடுக்கிறான்.
இங்க பாருங்க, நீங்க என்னன்னா பேசுங்க.
ஆ
அவளும் ஒரு பொம்பளை, நானும் ஒரு பொம்பளை. அவளா நானா?
ரெண்டுல ஒண்ணு மாமாடியே.
யார் எனக்கு குமுறு கஞ்சா பாத்துறேன்னு
ஆ இன்னும் எத்தனை பேர் தான் எத்தனை சேகத்துன்னு தெரியல.
என் வீடு தேடி ஆம்பளைக்கு தான் வருவாங்க.
இதுவெல்லாம் ஆம்பளைக்கு தான் வந்துக்கிறாங்க.
முத முறையா பொம்பளை வந்துக்கிறாளே இந்த தேவடியா யார்?
யாரு என்னன்னு கேளுவா.
நான் யாருக்கு தெரியவில்லை.
யார் இது?
ஸ்ரீதேவி கருந்து வந்தவள் இந்த கரு மாறி உன்னை அழைப்பேன்.
நான் வீட்டான உனக்கு நான் என்ன தவறு செஞ்சேன்?
என்னை தவிர்த்தவில்லை. ஸ்ரீதேவி யார்? என்னுடைய அல்லால் பிறந்தவள். அப்படி இருக்கணும் அவள் அடி அடி அடித்து உதைத்து சாட்டி கொண்டு எரித்து சாம்பலாக்கி விட்டடி பாவி.
சைலண்ட் சைலண்ட்.
ஆம்பளைக்கு தெரியாது, அவனுக்கு புள்ளி வாங்கிடும்.
ஏய், சோழர் வந்தால் யாருக்கு தெரியுமா? என்னுடைய கடவுள் ஈசன் கைலாய வாசனி.
ஓஹோ, அப்பா அவருக்கு நோய் தான் புள்ள கொடுத்தாங்க. அவன் வர சொல்லி எனக்கு ஒன்று கொடுக்க சொல்லு. கொடுக்க சொல்றியா? நான் பாக்குறேன்.
யார் யாருமா? யாராவா?
யாரு ஸ்ரீதேவி கருவுல இருந்து வந்தாலும் கருமாரியா?
வேற ஆதார் கார்டு வச்சுக்கிறியா? ஓட்டர் ஐடி வச்சுக்கிறியா? பேன் கார்டு வச்சுக்கிறியா? நீ தான் கருமாறினா எப்படி நம்புறது?
அதானே.
ஆ
அவளுக்கு முன்னே நீ தான் பலியாக போகிறா.
Who are you? What is your name?
நீ அழியும் காலம் நெருங்கி விட்டது.
My name is Kujita Padam. Your name please?
ஏண்டா என்ன அழைக்க போறேன்றாலே நான் செத்து
நா. ஆ.
அதானே இளைஞர் விடுமா
இந்த ஊரு இளைஞர் பெருசு சிறுசு எல்லாம் சைக்கிளா இல்லை இல்லை இல்லைன்னு ஏங்கிடுவாங்களே.
இறங்கி இறங்கி ஓடியாந்தா கூட எழுந்திருக்க முடியாத உன்னையே பார்த்துன்னு உக்காந்துங்கிறாரு அவரு.
ஆமா ஏங்க
எவ்வளவு நேரம் நோக்காட்டுல உட்காந்துருப்பார்.
வர அடுத்த வருஷம் நம்ம இந்த ஊருக்கு வரவே இல்லையோ என்னை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க பெரிய மனுஷன் எல்லாரும்.
ஆ அடுத்த வருஷம் நீ இந்த ஊருக்கு வர வரல இவர் இந்த இடத்த விட்டு எழுந்திருக்க மாட்டார்.
ஆமா, நான் செத்து போயிட்டா யாருக்குடா லாபம்?
நீ அப்படியே தான் உக்காந்துருக்கணும். ஆ அதானே.
என்ன மாதிரி பொம்பளை ஒருத்தர் இருக்கிறா வச்சா ஊர்ல முக்காவாசி ஆம்பளைங்க உயிர் எடுக்கிறாங்க.
ஆ Social service, social service.
ஆ இருக்கிறாங்களா இல்லையா?
Yes. ஆமா.
இவன் எங்க கண்ட பொண்ணு, ஏவத்த கண்ட பொண்ணு, பங்க பங்கான போன ஒன்னா நம்ம தேவடியா பேப்பர் பைபாஸ் கரும்பு தோட்டம் விரிச்சி ஏரிக்காவா மடு
ஆ ஆ லோப்பர், ஆ கள்ளத்தோட்டம், ஆ பிரிட்ஜி, கலக்கா கொல்லி, கெவுரு கதிரு,
எல்லாம் வைக்கப்பட்ட
ஆ புடுங்க அயக்க விட்ட சிலிண்டரு.
அந்த மாதிரி காரமிக்க பொண்ணு இவன்.
பாடி பாடி இப்ப சிரிப்பா பாரா.
ஏய், இவன் ஜாதகம் என் கையில இருக்குது, இவன் ஜாதகம் என் கையில இருக்குது.
ஆ இவன் ஜாக கூட இப்ப என் கையில இருக்குது. மாட்டிக்கினா.
நான் எடுத்து சொன்னேன், சந்து சந்தா பொந்து பொந்தா தெரு தெருவா
ஆ இவளை போய் தெய்வம் தெய்வன்றாங்களே,
காரு இந்த தேவனால கோயில் உணர்ந்து எடுத்து போய் ஏரியில போட்டுருவாங்க.
ஏரியில போட்டுருவாங்க.
அம்மால உட்கார வைப்பாங்கடா.
ஆ
அம்மால கோயில்ல உட்கார வச்சா
சரி உக்காயிட்டாவோ. ஆ சொல்லு.
சொல்லலாமா? உலகம் தோன்றாமல் தோன்றியவள்
உலகத்திலே முதல் முதலா தோன்றியது தான்.
இவதான் முத முதல்ல தோன்றினாலே உலகத்துல.
எப்படிமா எப்படி பிறந்தா?
எப்படி இருந்தா தெரியுமா? பிறந்த மேனியோட
உடம்புல ஓட்டு துணி கிடையாது, அம்மனை கட்டியா பிறந்தா.
ஆமனை கட்டியா இருக்கிறா, ஆகாயத்துக்கு பூமிக்கு நிற்கிறா, முட்டை முட்டை கண்ணு, கோடாரி பல்லு, கருத்த மேனி, கருத்த உருவம், எப்படியா இருக்கிறாடா?
ஆ ஆ கண்ணு, பல்லு, ஆ அடடே. ஆ என்னம்மா
அவ என்ன செஞ்சா தெரியுமா? அவ கண்ணு வேண்ட சாட்சி அவ உடம்பு அவளே பார்த்தான்.
அவன் உடம்பு அவளே பார்த்தா, பார்த்த உடனே அவளுக்கு வெக்கம் வந்துடுச்சு, காமம் பிறந்துருச்சு.
ஆமாண்டா, வெக்கம் இல்லை காமம்.
காமம் ஆ ஆ கூ கசமாலம் ஆட்டிய போட ஆளை தேடுறா பாரு.
டேய் நான் இல்லடா, அவ ஒரு நேரத்துல அவ ஒத்தியா இருக்கிறான்.
ஆ ஆமா. ஆ ஆ
காமம் வந்துருச்சு. பொம்பளை காமத்தை அடக்கணும்னா ஒரு ஆம்பளை வேணும்.
ஆம்பளை தேவை.
என்ன செய்யற தெரியுமா?
ஆ மண் எடுக்கிறா, ஒரு உருவத்தை படைக்கிறா,
ஒரு பிடி மண் எடுக்கிறான். ஒரு பிடி மண் எடுத்து ஒரு மந்திரம் சொல்லி ஒரு உருவத்தை படைக்கிறான்.
படைக்கிறா
பம்பலக்கா போம் போம் பம்பலக்கா போம் பம்பலக்கா போம் பம்பலக்கா.
அப்படின்னு உருவத்தை படைச்சா அதுக்கு உயிர் கொடுக்குறா.
அது எந்திரிச்சு அம்மானு கத்துது.
அம்மானு கூப்பிட்டா புள்ள மரியாதை, அவனை போய் கண்டுபிடிக்க முடியுமா?
புள்ளகிட்ட யாரா போய் இந்த உட்காந்துக்கிறான் பாரு, அவனா பிள்ளையார்.
அந்த பிள்ளையார் அவன் தான் பிள்ளையார். ஆ அவனை ஒரு பக்கமா உட்கார வச்சா
ஆமா, அவன் ஒரு பக்கமா பிள்ளைய ஏற்று ஒரு பக்கம் உட்கார வச்சான். மீண்டும் ரெண்டாவது ஒரு பிடி மண் எடுத்தான்.
ஒரு உருவத்தை படைக்கிறா.
ஆமாண்டா, மீண்டும் ரெண்டாவது ஒரு பிடி மண் எடுத்து ரெண்டாவது ஒரு உருவத்தை படைக்கிறான்.
ஆ ஆ
பம்பலக்கா போம் போம் பம்பலக்கா போம்.
ரெண்டாவது ஒரு உருவத்தை பறிச்சு அதுக்கு உயிர் கொடுக்குறான்.
அது எதிர்த்து தங்கச்சின்னு சொல்லுது.
தங்கச்சின்னு கூப்பிட்டா அண்ணன் முறையாவது அவனை போய் கண்டுபிடிக்க முடியுமா?
அவன் யார் தெரியுமா?
அவன் யார்? அவன் ரெண்டாவது வந்தவன்
ஆறு மணிக்கு அண்ணன் ஏழாவது மணியில உக்காந்துக்கிறான் பாரு.
திருப்பதியில உக்காந்துக்கிறான் பார்.
ஊர்ல இருக்கிற தாலியில வாங்குறான் பாரு, தாலி அர்த்த பையன்.
ஊறப்பட்ட தாலி வாங்கி உண்டியில போட்டுன்னு தமா துண்டு லட்டு கொடுத்து அனுப்பிச்சிடறான். மொத்த முடி வயசுக்கு அனுப்பிச்சிடறான் மொட்டாச்சு.
ஆமாண்டா.
ஆ ஆ ஆ நம்மளை பார்த்து தங்கச்சின்னு கூப்பிடுதே.
ரெண்டாவது வந்தவன் அவன். இவனுக்கு கோவம் தாங்கல, காமத்தடக்கலாம் உருவத்தை படைச்சா அம்மானு கூப்பிடுது, தங்கச்சின்னு கூப்பிடுதுன்னு சூலத்தை எடுத்து அழைக்கலான்னு போறான்.
ஆ போறா.
ஆமா.
ஆ ஆ ஆ துணையா இருக்கிறேன்.
அப்ப அவர் சொல்றாரு, அம்மா என்ன அழைக்காது, உனக்கு துணையா இருக்கிறேன், என் அண்ணனை ஏத்துக்கோ, உனக்கு நான் டாபர் வேலை செய்யறேன்.
ஆ ஓ, எனக்கு முன்ன டாபர் வேலை அவன் தான் செஞ்சானா?
ஒன்னா நம்பர் டாபர் யாருன்னா அந்த கண்ணா வைகுந்தவாச பெருமாள் தானே.
ஆ அதான் எனக்கு கமிஷன் கம்மியாகி போச்சுமா.
அவன் தான் டாபர், ஒன்னா நம்பர் டாபர்.
ஆ ஆ ஆ சரி.
இவன் சொல்ற, அண்ணா எனக்கு காமம் பிறந்துடுச்சு, காமத்தை அடக்கணும். அண்ணன் கிட்ட வெக்கத்தை விட்டு கேட்கறான்.
ஆ அண்ணங்காரன் சொல்றான் ஐடியா.
அந்த கூட்டு கொடுத்த பையன் கறி கரிமுஞ்ச பையன் பொட்ட பையன், மீண்டும் ஒரு படி மண்ணு எடுத்து ஒரு உருவத்தை படி, உனக்கு தகுந்த ஆடவர் அவர் தான்.
ம் ஆ ஆ அவன் கிடைப்பான்.
மூணாவது ஒரு படி மண்ணு ஆ இல்ல ஸ்லோ மெத்தட்ல பொறுமையா பார்த்து பார்த்து படைக்கிறான்.
மூணாவது ஒரு உருவத்தை படைக்கிறான் அதே மெத்தட்ல, ஸ்லோ மெத்தட்.
பொம்பலக்கா போம்போ பொம்பை போம்.
எப்படி மந்திரத்தை கண்டுபிடிக்கிறா பாரு. ஆ
மூணாவது ஒரு படி மந்திரத்தை வச்சு
உருவத்தை படைச்சா அதுக்கு உயிரை கொடுக்குறான்.
அது பெண்ணேன்னு குரல் கொடுக்குது. பெண்ணு என்ன கட்டிக்கிற போற, என்ன பண்ற ஓடுறடா.
ஆ வாஜரா வாஜரா ஓ வாஜரா, காது கேக்குதா இல்லையா வாஜரா? புத்தாசி மாசம் மூணாம் தேதி வந்து எனக்கு சம்பளமே வேணாம். என் பஞ்செல்லாம் தீர்ந்து போச்சு.
ஏய் சரிங்க
டெய்லி இதே நாடகம்.
காரி கொஞ்சம் பையன்
ஓ முல்லக்கா போம்.
சரி வாய மூடு.
ஆ பெண்ணு கூடுதா அவனை கண்டுபிடிக்க ஓடுறான்.
பெண்ணேன்னு சொன்னதும் இவன் ஓடுறதா தெரிஞ்சுக்கிறேன். ஓடுற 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 பயந்து ஓடுறான்.
இவனை பார்த்துட்டு அவன் பயந்து ஓடுறான். ஏன் ஏமா?
இவன் கிட்ட நெருங்க முடியல. அக்னி சோலை வீசுது.
ஆ ஆ அவனால ஓட முடியல.
ஆமா, நின்று என்னம்மா பிரச்சனை கேட்க,
நின்று ஒரு இடத்துல நின்று ஏன் என்ன திருத்துற அப்படின்னு அவன் கேட்டான்.
எனக்கு காமம் வந்துச்சு, என்னை கட்டி பிடிச்சு ஒரு முத்தம் விடுங்க.
ஆ அப்படின்னு இவன் சொன்னான்.
இவன் சொல்றான், உன் கிட்ட நெருங்க முடியல, அக்னி சோலை வீசுது மாநாடு.
ஆ ஆ அடடா, ஏன் அக்கினி ஜோலை வீசுது?
எப்படி அக்னி சோலை வீசுது? பாமர மக்கள் எல்லாருக்கும் ரெண்டு கண்ணு தான் இருக்கும், ஒரு கண்ணா கூட பிறக்கிறாங்க.
அட ஒன்றரை கண்ணு கொடுக்குது. ஆ ஆ
ஆனா இவளுக்கு மட்டும் பிறக்கும் போதே மூணு கண்ணோட பிறந்தான்.
அடடே, சிவபெருமானுக்கு மூணு கண்ணு இல்ல, முதல் முதல் இவளுக்கு தான் மூணு கண்ணு.
அவருக்கு அவருக்கு கிடையாது, இவளுக்கு தான் மூணு கண்ணு.
ஆ சரி.
நெத்தில ஒரு கண்ணு இருந்தது.
ஆ
உன் நெத்தி கண்ணு பேசி எனக்கு கொடுத்தா,
உன் காமத்தை நான் தீக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா நான் பணத்தை வாங்கிக்கின்னு போறோம், நான் பணத்தை வாங்கினா ஆம்பளை இல்லாம இருக்கிறேன்.
ஆ ஆமாமா, நீ டீசெண்டா.
என்கிட்ட இருக்கிறத கொடுத்துட்டு நான் ஒரே ஒரு ஆளுக்கிட்ட கூட போக மாட்டேன், அப்படியே தூக்க மாட்டிக்குவேன்.
ஆமா, சத்தியமா போக மாட்டேன், எனக்கு தெரியாதானே.
நான் என்கிட்ட இருக்கிற ஒரு பொருள் போச்சுன்னா வாங்கிக்கணும் நான் படுக்கணும் அவசரம்.
ஆ ஆ இதை மட்டும் கட் பண்ணாத யூடியூப்ல போடு.
ஆமா, வாங்கிக்கணும் நான் போன அவசரம், கொடுத்துட்டு போக மாட்டேன்.
ஆமா, வானா வாசனம் சொல்லு சொல்லுப்பா.
கேவலம் அல்ப ஆசைக்காக, ஆம்பளைய துணைக்காக, அஞ்சு நிமிஷம் ஆம்பளைக்காக இந்த தேவடியா லோப்ப கேப்ப பைபாஸ் காதலுக்காக கண்ணை கொடுத்த தேவடி.
ஆசைக்காக, அஞ்சு நிமிஷ சொகத்துக்காக. ஏமா, நம்ம வீட்டுல வந்து அவ உட்காந்துருப்பா, நம்ம கீழே இறங்கி பேசுறோமா?
பேசுறீ.
நீ பொம்பளை, அவளும் பொம்பளை, நீ அவளான்னு பாத்துருவான். வா. என்ன போ, நீ போ.
நான் போல வரேன். நான்